சீமானின் அடுத்த ஆட்டம் தமிழ்நாடெங்கும் வெடிக்கப் போகும் போராட்டம். இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களுடைய காணொலி ஒன்று இன்றைய காலையிலிருந்து அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயல்வெளி பக்கம் வந்துட்டு இருக்க இடத்துல ஒருத்தரோட பேசுகிற மாதிரி, அதே நேரத்தில் யாரும் எதிர்பாராத நிகழ்வு, அவர் எப்படி இருக்கார் என்ன அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க அதே நேரத்தில் நம்ம அடுத்த கட்ட ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்கிறோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சேர்த்து சொல்லுவார்னு யாரும் நினச்சி கூட இருக்க மாட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்ததாக மேய்ச்சல் நிலத்திற்காக ஒரு மாபெரும் போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கிறோம். நமக்கு போராட்டமாக இல்லை, எக்கச்சக்க போராட்டங்கள் இருக்குது. இப்போ தான் கச்சத்தீவை பற்றியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா எடுப்போம். நம்ம பண்ணுற போராட்டம் தான் அரசுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிற அளவிற்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருவதை நீங்கள் நிச்சயம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா தமிழ் அரசாணை வெளியிடணுங்கிறத இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்கு. அவங்க எத்தனை வருஷமாக ஆட்சியில் இருக்காங்க உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட எழுபது வருடமாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்னு பீத்துற ஒருத்தவங்க கூட இதுவரைக்கும் செய்யாமல் இருந்தது இப்போ செய்கிறாங்க அப்படின்னா காலத்தின் கட்டாயம். அந்த காலத்தின் கட்டாயத்தை உருவாக்கியவர் யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அவங்க ஒத்துக்கலனாலும் நமக்கு தெரியும். இந்த மாதிரியான தொடர் கேள்விகளால் ஒருத்தவங்களுக்கு வந்து மக்களிடையே அரசியல் படுத்தும் போது என்ன செய்வதுன்னு தெரியாமல் நமக்கு வாக்கு போயிடும்ன்ற ஒரு பயத்தில் செய்கிற ஒரு வேலை தான் இது. ஆனால் சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அதில் அவர் செய்த சாதனைங்கிறது எண்ணில் அடங்காதது. காரணம் என்ன அப்படின்னா, எந்த தமிழ் மக்கள் சாதியால் பிரிந்து கிடக்கிறாங்கன்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் உடைக்கும் விதமாக தமிழர்கள் அனைவரும் ஒன்றுதான் சொல்லிட்டு பட்டியலின மக்களுக்காக இருக்கக்கூடிய அந்த பஞ்சமி நிலம், அதாவது இப்போ ஆட்சியில் இருக்கவங்க நிறைய இடத்த திருடி வச்சுருக்காங்களே, அதாவது பட்டியலின மக்களுடைய இடத்தை திருடி அதில் அலுவலகம் வச்சுக்கிட்டு நமக்கு நிறைய பகுத்தறிவு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க அவர்களுக்கு அந்த விஷயத்தில் அவங்க என்ன சொல்லி தமிழர்கள் ஓர்மை இல்லைன்னு சொன்னாங்களோ அந்த விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் அடித்து உடைக்கணும்னு சொல்லிட்டு அனைத்து சாதியினரிலிருந்தும் குறிப்பாக தமிழ் சாதியில் இருக்க அனைவரையும் ஒன்று சேர்த்து அவர்களை பட்டியலின மக்களுக்காக குரல் கொடுக்க வைக்கிற ஒரு மாபெரும் சம்பவத்தை திருப்பூரில் செய்திருந்தார். ஸோ அதன் தொடர்ச்சியாக இப்போ மேய்ச்சல் நிலத்திற்கான அடுத்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. ஸோ தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் வெடிப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கான அடுத்த சம்பவம் உறுதியாகியுள்ளது.